கன்னியாகுமரி பாறையில் தொடர்ந்து நாற்பத்தைந்து மணி நேரம் பிரதமர் மோடி தியானம் செய்ய உள்ளார். இதையடுத்து பாதுகாப்பு ஏற்பாடுகள் தீவிரமாக செய்யப்பட்டுள்ளன. மக்களவை இறுதிக்கட்ட தேர்தல் ஜூன் ஒன்றாம் தேதி நடைபெறுகிறது. இதற்கான தேர்தல் பிரச்சாரம் இன்றுடன் நிறைவடைகிறது. ஜூன் நான்காம் தேதி தேர்தல் ரிசல்ட் வெளியாகிறது. மக்களவைத் தேர்தல் முடியும் நிலையில் பிரதமர் மோடி கன்னியாகுமரி விவேகானந்தர் மண்டபத்தில் இன்று முதல் மூன்று நாட்களுக்கு தொடர்ச்சியாக நாற்பத்தைந்து மணி நேரம் தியானம் செய்ய உள்ளார். நூற்று நாற்பத்திரண்டு வருடங்களுக்கு முன்பு கன்னியாகுமரி கடலிலுள்ள பாறையானது அன்னை பகவதியம்மன் ஒற்றைக்காலில் தவமிருந்த இடமாகும். அம்மனின் பாதச்சுவடு இப்போதும் அங்கிருப்பதாக கூறப்படுகிறது. காவி உடை இதே இடத்தில் கடந்த ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்திரண்டாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதி முதல் இருபத்தாறாம் தேதி வரை மூன்று நாட்கள் சுவாமி விவேகானந்தர் தவம் இருந்தார். எனவேதான் இந்த பாறையில் விவேகானந்தர் நினைவு மண்டபமும் அமைக்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் தியானம் செய்ய வசதியாக அங்கு தியானக்கூடம் அமைந்துள்ளது. இங்குதான் பிரதமர் தியானம் மேற்கொள்கிறார். இப்படித்தான் கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு மக்களவை தேர்தல் முடிந்ததும் உத்தரப்பிரதேச மாநிலம் பிரதாப்கரில் பிரதமர் மோடி தியானம் மேற்கொண்டார். அதேபோல கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பது மக்களவைத் தேர்தலின் போது இமயமலையில் கேதார்நாத் குகையில் தியானம் மேற்கொண்டார். பிரதமர் மோடி நாற்பத்தைந்து மணி நேரம் தொடர்ச்சியாக தியானம் செய்ய உள்ள நிலையில் மூன்று நாட்களும் அவர் இளநீர், பழச்சாறு போன்ற திரவ உணவுகளை மட்டுமே எடுத்துக் கொள்வாராம். விவேகானந்தர் மண்டபத்தில் பிரதமருக்காக சிறப்பு வசதிகள் எதுவும் செய்ய வேண்டாம் என்றும் இப்போதுள்ள குறைந்தபட்ச வசதிகளுடனேயே தியானம் மேற்கொள்ள பிரதமர் விரும்புகிறார் என்றும் விவேகானந்த கேந்திரா பொறுப்பாளர்களுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.